அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை கணிசமாக ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது
யாரை நம்பியும் இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தொழிலையும் சரி, முதலீட்டில் கவனமாக இருக்க பாருங்க. அலுவலகத்தில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் தான் பொறுப்பாக கவனிக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்கள் மீது பொறாமை குணம் கொண்டவங்க உங்களை பழிவாங்க. இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். அடுத்தவர்களிடம் அனுசரணையாக பேச பாருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உயர் பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் யாரையும் நடத்தக்கூடாது. அது வந்து உங்களுக்கு மற்றொரு புறம் பிரச்சனையையும் பகைமையையும் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு முன் கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எரிச்சலாக இருக்கும். வேலையிலையும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி, இல்லை வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி கொஞ்சம் எரிச்சல் வரத்தாங்க செய்யும். அதனால மனதை வந்து எப்பொழுதுமே சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி, தியானத்தை மேற்கொள்ளுங்க. தினமும் வந்து காலையில் வேலைக்கு போக போவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்துட்டு நீங்கள் வேலைக்கு செல்வது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைத்தாலும் நீங்கள் அவர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்வீங்க. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க.
அதே மாதிரி பிரிந்து போன கணவன் மனைவி உறவு, உடன் பிறந்தவர்களினுடைய உறவு எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வகையில இக்காலம் அமைய பெறலாம். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, விட்டு போன நல்லது மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சற்று மேம்பாடு இருக்குங்க. இரவுல நிம்மதியான தூக்கம் இல்லாம தவித்தவர்களுக்கு இறை நாமத்தையும் தினமும் இறைவன் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து வந்தீங்க அப்படின்னா அன்றைய நாள் நிம்மதியான தூக்கமும் உங்களுக்கு இருக்க வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிங்க. நினைச்சதை விட வேலையை நல்லபடியாக நடந்து முடிய கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது அதே மாதிரி வந்து தீராத குழப்பங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா கோர்ட்டு கேஸு வழக்குகள் வந்து இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. அதே சமயம் உடல் அசதி, மன சோர்வு போன்றவை உருவாகலாம். இருப்பினும் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு அமைய பெறுகிறதுங்க. எத்தனை நாள் தான் இது போல கஷ்டத்திலேயே வாழறது அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென அதிர்ஷ்டமும் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. திடீரென பணம் காசு வரும். திடீரென கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுடைய பக்கம் சாதகமாகவும் அமையும். அப்படி ஒரு சூப்பரான வாய்ப்பு உங்களுக்காக எதிர்காலத்துல காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்தோஷமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகிறீங்க அப்படின்னாலும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்லதாவே நடக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் வந்து அலைச்சல் எல்லா விஷயத்திலையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வதோ இல்லை திட்டமிட்டு ஒரு செயல்கள் காரியங்கள்ல செய்யறதையோ நீங்க செய்ய பாருங்க. அதுல கொஞ்சம் அலைச்சலும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுப செலவுகள் வந்து இந்த காலகட்டத்துல அதிகமாகவே ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும்.
அதே மாதிரி தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயணங்கள் மூல மூலமாக அனுகூலங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு.
அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளுடைய உதவிகள் வந்து வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தருங்க. வேலையை மாற்ற நினைப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உடல் நலம் மற்றும் உணவு விஷயத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. சிலருக்கு உடல் மற்றும் மன அழுத்தம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. காதல் விஷயத்துல சாதகமான சூழல் நிலவும். திருமண வாழ்க்கையில உறவு வலுப்படவும் ஆரம்பிக்கும். அதே போல நற்பலன்கள் கிடைக்க கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். எல்லா விஷயத்திலையுமே அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். எதிரிகளை எளிதாக கையாள முற்படுவீங்க. நீதிமன்ற வழக்குகள் தங்களுக்கு சாதகமானதாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்பவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாக நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி அவ்வப்போது குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் எழவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்துல அதிர்ஷ்டம் கிடைத்தாலும் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு சற்று குறைவாகவே இருக்குங்க. இந்த காலத்துல வீடு மற்றும் குடும்பம் தொடர்பாக சில பிரச்சனைகள் மனக்கவலையை ஏற்படுத்தலாம். பணிச்சுமை தங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யும். அதனால குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்காத சூழலும் உருவாகலாம். உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல பிள்ளைகளின் விஷயங்கள்ல சில கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம். வாழ்க்கை துணையின் உடல் நலம் கவலை தருவதாகவே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சில சிரமங்களையும் சந்திக்கவும் நேரிடலாம். காதல் உறவுல எச்சரிக்கையாகவே செயல்படுங்க. தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இக்காலம் இருந்தாலும் தகுந்த ஆலோசகர்களுடைய ஆலோசனைகளை பெற்று எடுக்க பாருங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. திட்டமிட்ட காரியங்களில் பின்னடைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சாதுரியமான முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத விவகாரங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில அனுசரித்து செல்வது ரொம்பவும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா புது புது மாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடியதாகவும் இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து தேவையற்ற வாக்குவாதங்களை வந்து வளர்த்தீங்க அப்படின்னா விபரீத முடிவுகள் வந்து உருவாகும். அதனால கணவன் மனைவிக்கு இடையே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நலம் தரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினரினுடைய ஆதரவை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியம் ரீதியான வீண் செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்துவதும் நல்லது. வழக்குகளில் சாதக பலன்கள் உண்டாக பெறுங்க.
அதே மாதிரி நீங்கள் எளிதாக குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து விடுவீங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்றம் இறக்கமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் புதியதாக புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை தற்போதைக்கு அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நலம் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு செயல்பட பாருங்க. ஒரு சிலருக்கு பெண் சாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இளம் வயதினருடைய காரணமாக அவர்கள் மூலமாக தங்களுக்கு அவமானங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இளம் வயது வயது உடையவர்களிடத்துல பேசும்போதும் பழகும் போதும் சற்று உஷாராக இருங்க.